பலர் இதற்கு சாட்சி சொல்வார்கள். உங்களுக்கும் இது நடக்கக்கூடும். தூக்கமின்மையின் மற்றொரு திடுக்கிடும் விளைவு அது மனித நினைவாற்றலையும் உணர்தலையும் தாக்குவதுதான். தூக்கமின்மையின் ஆராய்ச்சிக்கு உட்பட்ட பலர் அவர்கள் செய்ய வேண்டிய பணி தொடர்பான தகவலை நெடுநேரம் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் நிறைய நடவடிக்கைகளை மனதில் இருத்தி வேலை பார்க்க வேண்டிய சந்தர்ப்பங்களில், எப்படி ஒரு பைலட் காற்றின் வேகம், உயரம், பாதை, சறுக்கலில் பாதுகாப்பாக தரையிறங்க வேண்டிய தருணம், இப்படி பல காரணிகளை ஒரே சமயத்தில் மனதில் கொண்டு இயங்குவாரோ, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தூக்கமின்மை ஆராய்ச்சிக்கு உட்பட்டோர் குழப்பங்களுக்கு ஆளாகின்றனர். இது நமக்கே தெரியும் இல்லையா? நிறைய விஷயங்களில் தூக்கம் இல்லை அப்படின்னா அந்த நாள் நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ன செஞ்சாலுமே ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்காது. எதுவுமே ஒழுங்காக ஃபஸ்ட்டு செய்ய முடியாது. அதே தாட்டில் இருக்கும், எரிச்சலாக இருக்கும். யாராவது ஏதாவது சும்மா பேசினா கூட நமக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ தூக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். தூக்கம் ஆலோசனையை கொண்டு வரும்.